உங்க அனைவரையும் நம்மளோட சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும் T N P S C group two group ஃபோருக்கான syllabus வெளியிட்டிருக்காங்க. அதுல நிறைய சேஞ்சஸ் சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. ஆஹ் தமிழ்ல ரொம்ப சுலபமா மார்க் எப்படி ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வர காணொலியில பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா, ஓர் எழுத்து ஒரு மொழி. ஏழாம் வகுப்பு இயல் ஐந்துல இந்த தலைப்பு இருக்கு. இதுல நம்ம எப்படி கேள்வி கேட்டாலும் எப்படி சுலபமா நம்மளால மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மொத்தமே இந்த ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாமா? ம் வாங்க. ஓர் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படி என்னன்னா, ஓரெழுத்து ஒரு மொழி சொல் அதுலயே இருக்கு. ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது, அதாவது பொருள் தரணும், அதாவது மீனிங் இருக்கணும். ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, ஈ பூ கை. ஈ அப்படின்னா கொடு, பூ அப்படின்னா மலர், கை அப்படின்னா ஒழுக்கம். இந்த இந்த எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? தமிழ்ல மொத்தமே நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் தான் இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நன்னூல் அப்படிங்கிற ஒரு இலக்கண பகுதியில இருக்கு. இந்த நன்னூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பவணந்தி முனிவர். பவணந்தி முனிவர் எழுதியிருக்காரு, இலக்கண பகுதியில இருக்கு. சரியா? இதுல நாற்பத்தி ரெண்டு சொன்னேன், இதுல ரெண்டே ரெண்டு மட்டும் குறில், மீதி நாற்பதுமே நெடில் தான். குறில்ல என்னன்னு பாத்தீங்கன்னா நோ, து, இந்த ரெண்டும் தான். நெடில்ல வாங்க, மொத்தம் நாற்பது எழுத்துக்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ அப்படின்னா மதகு நீர் தங்கும் பலகை, கா அப்படின்னா சோலை, கூ பூமி, கை ஒழுக்கம், கோ அப்படின்னா அரசன், சா இறந்து போ. இந்த ஐயும் கோவும் அடிக்கடி கேக்குறாங்க. ஐயினா தலைவன், கோன்னா அரசன், சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில், தா அப்படின்னா கொடு. நம்ம கேட்போம் இல்லையா, எனக்கு அதை தா அப்படின்னு கேட்போம் இல்லையா? தானா கொடு, தீ அப்படின்னா நெருப்பு, தூணா தூய்மை, தே அப்படின்னா கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா அப்படின்னா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல். போன்னு சொல்லுவோம் இல்லையா, செல். மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வான்னு கூப்பிடுவோம் இல்லையா, அழைத்தல். வி மலர், வீணாலும் மலர் தான், பூனாலும் மலர் தான். சரியா? அதே மாதிரி தானாலும் கொடுதான், ஈனாலும் கொடுதான். சரியா? இந்த மாதிரி இருந்தா நம்ம சுலபமா எல்லாமே அட்டன் பண்ணிடலாம். வை புல், வவ் அப்படின்னா கவர், நோ நோய், தூ ஊன். இந்த லாஸ்ட்ல இருக்க ரெண்டு மட்டும்தான் என்னன்னு சொன்னேன், குறில்னு சொன்னேன். மீதி நாற்பதுமே நெடில் சொற்கள் தான் வரும். இதுல நம்ம இன்னும் நமக்கு அஞ்சு மாசம் தான் டைம் இருக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டை தரவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? பண்ணிடுங்க.